சென்னை முழுவதும் தற்போது குப்பை மேடாக காட்சியளித்து வருகிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கு காரணம் சென்னை ரிப்பன் மாளிகைக்கு வெளியே தூய்மை பணியாளர்கள் 9வது நாளாக போராடி வருகின்றனர். தங்கள் மண்டலங்களை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது என்பதும் பணி நிரந்தரமுமே அவர்களின் கோரிக்கை. திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அரசு நிர்வகித்து வரும் துறைகளை தனியார் மயமாக்க பேச்சுவார்த்தை நடந்தாலே வானத்திற்கும் பூமிக்கும் குதிப்பார்கள். ஆனால் தற்போது தூய்மை பணி முழுவதுமே தனியாருக்கு தாரை வார்க்க முடிவு செய்யப்பட்டுவிட்டது. இதற்கிடையே தூய்மை பணியாளர்கள் போராட்டக் குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு நேற்று நள்ளிரவில் அமைச்சர் சேகர்பாபு கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பு சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்ததே என்னும் கேள்விக்கு, நாங்க வாக்கெல்லாம் கொடுக்கவில்லை, நாங்க எங்க சொன்னோம் வாக்குறுதி கொடுக்கிறோம்னு என பிபி எகிரி பத்திரிகையாளர் மீது பாய்ந்திருந்தார். உண்மையிலேயே திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் தூய்மை பணியாளர்களின் பணி நிரந்தரம் பற்றி எதுவுமே கூறவில்லையா? உண்மை என்ன? திமுக 2021 சட்டமன்ற தேர்தலுக்காக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் 505 வாக்குறுதிகள் இருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கையில் பக்கம் எண் 43 மற்றும் 44 தூய்மை பணியாளர் நலன் என தனித்தலையிட்டு தனியாகவே 5 வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார். 281 285 வரை நீளும் அந்த வாக்குறுதிகள் இங்கே தூய்மை பணியாளர் நலன். நாங்கள் எப்போது வாக்குறுதி கொடுத்தோம் என்ற சேகர் பாபுவின் அந்தர்பல்டி கேள்விக்கு 285வது வாக்குறுதிதான் பதில். தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. போராடிக் கொண்டிருக்கும் மக்கள் ஒன்றும் தாங்கள் இருக்கும் நிலையிலிருந்து இன்னொரு உயர்நிலைக்கு செல்ல வேண்டி போராடவில்லை. தாங்கள் இருக்கும் நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வாக்குறுதி எண் 282 படி தூய்மை பணியாளர்களுக்கு வார விடுமுறை கிடைத்திருக்க வேண்டும். போராடிக் கொண்டிருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு அதுவும் இப்போது வரை சாத்தியப்படவில்லை. அதே மாதிரி ஜனவரி 2021 அவுட் சோர்சிங்கை எதிர்த்தும் தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்ற வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலினே மாநகராட்சிக்கு கடிதமாக எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை பெரியதாக பிளக்ஸ் அடித்து வைத்துத்தான் இந்த மக்கள் ரிப்பன் மாளிகைக்கு வெளியே போராடி கொண்டிருக்கின்றனர். திமுக கொடுத்த வாக்குறுதிகளையும் எதிர்க்கட்சியாக இருந்தபோது பேசிய வசனங்களையும் சேகர்பாபு போன்ற அமைச்சர்கள் வேண்டுமானால் வசதியாக மறக்கலாம். ஆனால் மக்கள் மறக்க மாட்டார்கள். அமைச்சர் சேகர் பாபுவின் கோபமான தொனி விவாதத்தை மேலும் சூடாக்கியது. மேலும் அங்கு பதற்றமும் ஏற்பட்டது.
அப்போது மற்றொரு பத்திரிகையாளர் திமுக தலைவர் mkstalin இந்த வாக்குறுதியை கொடுத்தார் அல்லவா என்று தொடர்ந்து கேள்வி எழுப்பினார். இதற்கு அமைச்சர் மேலும் எரிச்சல் அடைந்து, யார் வாக்குறுதி கொடுத்தது, நீங்க எந்த பத்திரிகையைச் சேர்ந்தவர் என்று கேட்டார். பத்திரிகையாளர் தனது பத்திரிகையின் பெயரை நீலம் என்று குறிப்பிடவும் அமைச்சர் உடனடியாக, நான் பத்திரிகையாளர்களை தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கவில்லை என்று கூறி கேள்வியை முற்றிலுமாக திசை திருப்பினார். இந்த சந்திப்பு தூய்மை பணியாளர்களின் பிரச்சினைகள் குறித்து தெளிவான பதில்களை எதிர்பார்த்திருந்த பத்திரிகையாளர்களுக்கு ஏமாற்றத்தையே கொடுத்தது. அமைச்சரின் கோபமான பதில்கள் பேச்சுவார்த்தையின் முடிவுகள் குறித்து மேலும் கேள்விகளை எழுப்பியதோடு அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகவும் வெடித்திருக்கிறது.